என் அன்பு பிள்ளைகளே, அடுத்த 24 மணி நேரத்திற்குள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. விசுவாசிக்கிறவர்கள் இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இந்த அதிசயம் ஒருவருக்கல்ல, அனைத்து மக்களுக்கும். இன்று கணவன் மனைவி பிள்ளைகளுக்கிடையே இருந்த பிரிவினை மாறப்போகிறது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரப்போகிறார்கள். மனபாரத்தோடு கண்ணீரோடு இருப்பவர்களே, இப்போதே என்னை அப்பா என்று கூப்பிடுங்கள். இன்று உங்கள் வாழ்க்கையில் இருந்த இருள் விலகப் போகிறது. நான் உங்களோடு இருக்கிறேன் என்றும் உங்களை விட்டு விலக மாட்டேன். பயப்படாதே என் பிள்ளையே, அதிசயம் தொடங்கிவிட்டது. என் அன்பு பிள்ளைகளே, இந்த நொடியிலே நான் உங்களுக்கு அருகில்தான் இருக்கிறேன். உங்கள் கண்ணீரை நான் பார்க்கிறேன். உங்கள் உள்ளத்தின் வலியை நான் அறிவேன். மனிதர்களிடம் சொல்ல முடியாத பாரங்களை நீங்கள் சுமந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறீர்கள். யாரிடம் சொல்லுவது என்று தனியாக அழுதீர்கள். இன்று நீங்கள் தனியாக இல்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உடைந்த குடும்பங்களே, பிரிந்த கணவன் மனைவிகளே, அப்பா அம்மாவிடம் பேச முடியாமல் மௌனமாக இருக்கும் பிள்ளைகளே, இன்று உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் இறங்கப் போகிறது. பிரிவினை ஏற்படுத்திய அந்த வார்த்தைகள், அந்த கோபங்கள், அந்த தவறான புரிதல்கள், இன்று அவையெல்லாம் உடைந்து போகிறது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரப் போகிறார்கள். பேசாதவர்கள் மீண்டும் பேசப் போகிறார்கள். அழுத முகங்களில் சிரிப்பு பிறக்கப் போகிறது. மனபாரத்தோடு இந்த ஜெபத்தை பார்க்கும் என் பிள்ளையே, இப்போதே உன் வாயை திறந்து அப்பா என்று கூப்பிடு. இன்று உன் வாழ்க்கையில் இருந்த இருள் விலகப் போகிறது. நம்பிக்கை இல்லாத இடத்தில் ஒளி பிறக்கப் போகிறது. பயப்படாதே. இந்த 24 மணி நேரத்திற்குள் நீ எதிர்பாராத ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நான் உன்னை நேசிக்கிறேன். உன் பெயரை அழைத்து நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இந்த ஜெபம் முடியும் முன் உன் உள்ளத்தில் ஒரு அமைதி இறங்கும். என் சமாதானத்தை உனக்கு அளிக்கிறேன் என் பிள்ளையே. ஆமேன்.